நூறின் வகுத்திகளாக உள்ள இயல் எண்களின் கூட்டுத்தொகை என்ன அப்படிங்கிறது கேள்வி. சோ நூறுங்கிற நம்பரை என்னென்ன நம்பராலாம் வகுக்க முடியும்? முதல்ல அதனுடைய வகுத்திகளை எடுத்து எழுதலாம். சோ நூறுங்கிற நம்பரை ஒன்னால வகுக்க முடியும், ரெண்டால வகுக்க முடியும், மூ அஞ்சால வகுக்க முடியும், ரைட், நாலாலையும் வகுக்க முடியும், நாலால வகுக்க முடியும். இப்படி நம்ம இப்படி யோசிக்கிறதை விட இன்னும் எப்படி எழுதலாம் அப்படின்னா, ஒன்னு இன்ட்டு நூறு தானே நூறு. அப்போ ஒன்னாலையும் நூறாலையும் வகுக்க முடியும். அடுத்தது ரெண்டு இன்ட்டு ஐம்பது தானே நூறு. அப்ப ரெண்டாலையும் ஐம்பதாலையும் வகுக்க முடியும். அடுத்தது நாலாலையும் இருபத்தஞ்சாலையும் டிவைட் பண்ண முடியும், அஞ்சாலையும் இருபதாலையும் டிவைட் பண்ண முடியும், அடுத்து பத்தால டிவைட் பண்ண முடியும். இதெல்லாம் நூறினுடைய வகுத்திகள். ரைட், இதை கவுண்ட் பண்ண சொல்லி கேட்கிறாங்க. நூறு, நூத்தி ஐம்பது, நூத்தி எழுபத்தஞ்சு, நூத்தி தொண்ணூத்தஞ்சு, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி பதினேழு. இருநூத்தி பதினேழு அப்படிங்கிறது ஆன்சர் ஆப்ஷன் டி. ரைட், இத ஃபேக்டர்ஸ் வச்சு கூட அப்ளை பண்ணலாம். நான் இன்னொரு கான்செப்டை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம நம்பர் ஆஃப் பிரைம் ஃபேக்டர்ஸ்னாலாம் கேள்விகள் பார்த்திருப்போம் அந்த கான்செப்ட்ல. அதாவது நூறு அப்படிங்கிற நம்பரை ரெண்டு ஸ்கொயர் இன்டூ அஞ்சு ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாமா? நூறுக்குள்ள நூறை பகா காரணிப்படுத்தும் பொழுது நமக்கு ரெண்டுங்கிறது ரெண்டு முறையும் அஞ்சுங்கிறது ரெண்டு முறையும் வருது. அப்ப ரெண்டு ஸ்கொயர் இன்டூ அஞ்சு ஸ்கொயர். இது எப்படி எழுதுறோம் அப்படின்னா, நூறை ரெண்டால வகுத்தோம் அப்படின்னா ஐம்பது, மறுபடியும் ரெண்டால வகுத்தா இருபத்தஞ்சு, மறுபடியும் அஞ்சால வகுத்தா அஞ்சு, மறுபடியும் அஞ்சால வகுத்தா ஒண்ணு. அப்ப ரெண்டு நூறினுடைய பகா காரணிகளை எப்படி எழுதலாம் அப்படின்னா, பிரைம் ஃபேக்டர்ஸா எழுதும் பொழுது ரெண்டு ஸ்கொயர் இன்டூ ரெண்டு பவர் அஞ்சு, சாரி ரெண்டு ஸ்கொயர் இன்டூ அஞ்சு ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். இதுல இருந்து அந்த காரணிகள் எல்லாம் எழுதாம, ஏன்னா இப்ப நூறுங்கிற நம்பர் சொன்னதுனால ரொம்ப சின்ன நம்பர்ஸா இருக்கு, ஈஸியா அதெல்லாம் நம்மளால என்ன பண்ணிட முடியுதுன்னா காரணிகளை எழுத முடியுது, எழுதி கூட்டிட முடியுது. ஒருவேளை பெரிய நம்பரா இருந்துச்சுன்னா இப்படி அப்ரோச் பண்ணிக்கலாம். என்ன பண்றோம் அப்படின்னா ரெண்டு ஸ்கொயரை ரெண்டுக்கு ஜீ ரெண்டு பவர் ஜீரோல இருந்து ரெண்டு ஸ்கொயர் வரைக்கும் ஆட் பண்ண போறோம். ரெண்டு பவர் ஜீரோ பிளஸ் ரெண்டு பவர் ஒன் பிளஸ் ரெண்டு ஸ்கொயர். ஒருவேளை ரெண்டு கியூபா அது இருந்திருந்துச்சுன்னா ரெண்டு கியூப் வரைக்கும் ஆட் பண்ணிருக்க போறோம். மல்டிபிள். அதே மாதிரி five power zero plus five power one plus five square. Right, two power zero அப்படிங்கிறது one, anything power zero one plus two plus four into one plus five plus twenty five. Right, இங்க ஆட் பண்ணோம் அப்படின்னா ஏழு இன்டூ இங்க ஆட் பண்ணோம் அப்படின்னா முப்பது முப்பத்தி ஒன்னு, ஏழையும் முப்பத்தி ஒன்னையும் பெருக்கும் பொழுது அதே இருநூத்தி பதினேழு அப்படிங்கிறது ஆன்சர். ரைட், இந்த இடத்துல நம்ம காரணிகள் என்னென்ன இருக்கு, அதாவது அதனுடைய வகுத்திகள் என்னென்ன இருக்குங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணாமையே நம்மளால அதனுடைய கூடுதலா எழுதிட முடியுது. கிளியர்? ஸோ இதனுடைய ஆன்சர் ஆப்ஷன் டி இருநூத்தி பதினேழுங்க. ரைட், இது பெரிய நம்பருக்கு அப்ளை பண்றதுக்கு புரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த கேள்விக்கு யாரும் தப்பு பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த எண்களை நம்மளால கண்டுபிடிச்சே கூட்ட முடியும்.